திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இந்த கூட்டணி பரிவாரங்கள் எல்லாம் Annamalaiக்கு எப்படியாவது ஒரு மத்திய அமைச்சர் பதவியை கொடுத்து அவரை டெல்லி தூக்கிட்டு போயிருக்கப்பா. சும்மா கிடந்த கட்சியை நோட்டாவுக்கு கீழே நோட்டிக்கிட்டு கிடந்த கட்சியை ஒரு 11.24% ஓட்டை உருவாக்கி விட்டு விட்டாரு. இந்த களவாணி திமுக கூட்டணி ஆட்சியை வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு அனுப்புறதுல திரு அண்ணாமலை IPS உறுதியா இருக்காரு. பாஜகவுக்குன்னு இருக்கக்கூடிய சட்டத்திட்டத்தின்படி ஒருவருக்கு 2 பதவி கிடையாதுங்கிறது முதல் ஒரு பாயிண்ட். இதுல அண்ணாமலை IPS அவர்களுக்கு மத்திய அமைச்சர் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இங்க இருக்க தொண்டரெல்லாம் வேண்டுறாங்க கடவுள்கிட்ட. மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தா டெல்லிக்கு தூக்கிட்டு போயிருவாங்க, இங்க தமிழகத்தை அம்போன்னு விட்டுட்டு போயிருவாரு அவரு. அண்ணாமலை இருந்தாதான் 2026 தமிழகத்துல ஆட்சி மாற்றத்தை, அரசியல் மாற்றத்தை உருவாக்க முடியும். எனக்கு வந்து 2026 தான் என்னுடைய இலக்கு. பாஜகவை அரியணையில ஏத்தணும், அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும், முழு நேரமும் தமிழகத்துக்கே கொடுத்து இன்னும் மறுபடியும் ஒரு பாத யாத்திரை இதெல்லாம் போய் இப்பவுமே அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டார். இன்னும் என்னென்ன அதிரடி நடவடிக்கை கட்சிக்கு உள்ளாலெல்லாம் எடுக்கணும், இன்னும் சீர்திருத்தங்கள் என்னென்னலாம் பண்ணணும், அந்த மாதிரியான வேலையும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதை கட்சிக்கு விசுவாசம் இல்லாம இந்த திமுக கொத்தடி வேலை பார்க்கக்கூடிய நிறைய பேர் உள்ளால இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் வந்து சீக்கிரம் இங்கிருந்து காலி பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாம்.
நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு வணக்கங்கள். நான் உங்கள் விஜய் சின்னசாமி. இன்று நம்முடன் இணைந்திருக்கிறார் எழுத்தாளரும் அரசியல் விமர்சகருமான திரு Chinnappa Ganesan அவர்கள். வணக்கம் ஜி.
வணக்கம் வணக்கம். நாரதர் மீடியா உணர்வாளர்களுக்கு எனது பணிவான வணக்கம்
ஜி. நம்ம நேயர்கள் எல்லாம் வந்து கேட்கறாங்க, Chinnappa Ganesan என்னாச்சு, நீங்க ரொம்ப நாளா அவர்கிட்ட நேர்காணலே எடுக்கவே இல்லையே, அவருக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு யார்கிட்ட கேள்வி கேட்டுட்டு இருந்தாங்க. நீங்களே இதுக்கான பதில் வந்து நம்ம நேயர்கள்ட்ட சொல்லிருங்க ஜி.
அதான் ஒன்றும் இல்லை, மைதிலி, அதாவது மனைவி மைதிலிக்கு வந்து கொஞ்சம் நியூரோ ப்ராப்ளம், நரம்பு சம்பந்தப்பட்ட பிரச்சனை, ஒரு நீண்ட நாள் பிரச்சனை. ஒரு வருஷமாக நாங்கள் இங்கே வந்து இங்கிலீஷ் மெடிசன் எடுத்துகிட்டு இருந்தோம். கொஞ்சம் அதிகமாயிட்டு இப்போ சமீபத்தில் ரொம்ப அதிகமானனால ஒரு வருஷத்துக்குள்ளால இங்கே சென்னையில் வந்து நியூரோ சம்மந்தப்பட்ட இது இங்கிலீஷ் மெடிசன் எடுத்தோம். அவங்க வந்து என்ன அப்படின்னா, அவங்க சொன்னதுலேருந்து நான் புரிஞ்சுக்கிட்டது என்ன அப்படின்னா, இந்த நியூரோ மாதிரியான இந்த பிரச்சனைகளுக்கு அலோபதி ஆங்கில மருத்துவத்தில் வந்து அதை சுத்தமாக குணப்படுத்துறதுக்கு மருந்து இல்லை. அதே சமயத்தில் மாத்திரை கொடுத்தாங்க, 4 மாத்திரை, 2 ஸ்பெஷலிஸ்ட்டு 4 மாத்திரை டெய்லி போடுற மாதிரி கொடுத்தாங்க. அதை விட வலி, அதுக்கு பிறகு வலி அதிகமாக இருந்துச்சு. இடுப்பு வலி, முதுகுல ஷோல்டரில் வலி, கழுத்து வலி, பின்மண்டை வலி, இந்த மாதிரியெல்லாம் வலி, அதனுடைய வெளிப்பாடு அப்படியெல்லாம் வந்துச்சு. மூட்டு வலியெல்லாம் வந்துச்சு. படியேற முடியாமல் ஆச்சுது அவங்களுக்கு, இந்தியன் டாய்லெட்டில் உட்கார முடியாமல் ஆச்சுது. இப்படி நிறைய இருந்துச்சு. இதுக்கு தாண்டி அவங்க சென்ட்ரல் நினைக்கிறேன் ஒரு பெயின் கில்லரும் கொடுத்தாங்க. ரொம்ப வலி இருந்துன்னா இதை போடுங்க அப்படின்ட்டு. இது எல்லாமே ஆபத்தான மாத்திரைகளாக இருந்துச்சு. அதனால ஒரு ஆல்டர்னேட்டிவ் மருத்துவம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு யோசனை வந்துச்சு. நம்ம பொழிச்சூர்ல இருந்து அங்கே ஒரு விஜயான்னு ஒரு அம்மா இருக்காங்க. அந்த அம்மாட்ட இதை பற்றி பேசும்போது சித்தா போகலாம்னு நான் அவங்ககிட்ட யோசனை கேட்டேன். ஏன்னா அவங்க வந்து தாம்பரம் சானிட்டோரியத்தில் உள்ள சித்தா ஆஸ்பத்திரியில் அட்மிட் ட்ரீட்மெண்ட் பண்ணியிருந்தாங்க ஏற்கனவே. அவங்ககிட்ட கேட்கும்போது தான் சொன்னாங்க, எங்க இந்த மாதிரி தண்டுவடம் இல்லைன்னா அந்த நரம்பு சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்கு வந்து இது சரி கிடையாது, இதை விட ஆயுர்வேதிக்கு போனீங்கன்னா தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லி அவங்க பையனுக்கு 2 கால் வந்து ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி நடக்க முடியாமல் இருந்திருக்கு. ரத்த ஓட்டமெல்லாம் குறைஞ்சி கால் சூம்பி இருக்கு, கறக்க ஆரம்பிச்சிட்டு கால்.
ஓமந்தூரார் அரசு ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி கடைசியில் இன்னொரு 12 நாள் தான் நடப்பான் உங்க பையன். அதுக்கு பிறகு பெட் ரிட்டன் தான், படுக்கையில் தான் இருப்பார், இதான் நிலவரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஒரு அதே ஆஸ்பத்திரியில் உள்ள ஒரு டாக்டர் தான் சொல்லியிருக்காங்க, நீங்கள் இதனால கவலைப்படாதுங்க, ஆயுர்வேதிக்கு ட்ரை பண்ணுங்க, அது கண்டிப்பாக கேரளாவுக்கு போனீங்கன்னா நிறைய ஆயுர்வேதிக் மருத்துவமனைகள்லாம் இருக்குது, அதில் நீங்கள் பண்ணீங்கன்னா உங்கள் பையனை நடக்க வச்சிடலாம்னு சொல்லி ஒரு நம்பிக்கை கொடுத்துருக்காங்க. அந்த நேரத்தில் அவங்க கடைக்கு பக்கத்தில் இன்னொரு கடை நடத்திட்டு இருந்த டீ கடை ஸ்டால் வச்சுருந்தவர் வந்து இந்த கோழிக்கோட்டில் இந்த மாதிரி ஒரு இது இருக்குது, நான் போய் அங்கே மருத்துவமெல்லாம் பார்த்துருக்கேன், நல்லா இருக்குது, சிறப்பாக இருக்குது, நீங்கள் அதுக்கு போங்க, எங்கெல்லாமோ ரூபா செலவழிச்சிட்டு இருக்கீங்க, அலைஞ்சிட்டு இருக்கீங்க, இதை ஒருக்கா ட்ரை பண்ணுங்கன்னு சொன்னாங்களாம். இவங்க ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி பையனை கூட்டிகிட்டு அங்கே போய் அங்கே போன உடனே அவங்க ஒரு 45 நாள் ட்ரீட்மெண்ட் இங்கே எடுத்தீங்கன்னா, தங்கி ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்கன்னா நான் நடக்க வச்சிருவேன், நார்மல் ஆயிரம் பையன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம் டாக்டரு. சாகிர் அலி அந்த டாக்டர் பேர். அது அவங்க ஆஸ்பத்திரி தான், அவங்க பாரம்பரியமாக அவங்க அப்பா காலத்துலேருந்து நடத்திட்டு இருக்காங்க. இந்த ஆஸ்பத்திரியில் அவங்க கொண்டு பையனை அட்மிட் பண்ணாங்களாம், ஒரு ஆயுர்வேதிக் ஆஸ்பத்திரி. 15 நாளையில பையனுக்கு நார்மல் ஆயிட்டு. அப்போ அந்த அம்மா சொன்னாங்க, என் பையனை காப்பாத்தினதே அந்த டாக்டர் தான், அந்த ஆஸ்பத்திரி தான். இது மாதிரி நிறைய ஆஸ்பத்திரிகள்லாம் இருக்குது, ஆனால் இது மாதிரி மருத்துவம் பார்க்குறாங்களான்னு எனக்கு தெரியாது. அங்கே நான் போனேன், எனக்கு வந்து எல்லா வசதியும் பண்ணி கொடுத்துருந்தாங்க. சொந்தமாக சமைக்கிறது கூட எனக்கு அலோவ் பண்ணியிருந்தாங்க. ஏன்னா அவங்க பிராமின், அதனால வந்து எனக்கு அங்கே நான்வெஜ்ஜில் சமைக்கிற இதில் வெஜ்ஜு சமைச்சா சாப்பிட மாட்டாங்கிறனால அவங்களுக்கு தனியாக சமைக்கலாம் எனக்கு ஏற்பாடு பண்ணியிருந்தாங்க. எனக்கு பையனை காப்பாற்றி கொடுத்தாங்க. அதனால நீங்கள் அங்கே போங்கன்னு சொல்லி அனுப்பி விட்டாங்க. அவங்களே ஆட்டோ டிரைவர் நம்பர்லாம் கொடுத்து அவங்களே அங்கே ரூம் புக் பண்ணி அவங்களே வந்து அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி எல்லாம் பண்ணி எனக்கு, ஏன்னா இவங்க அங்கே நல்ல அறிமுகமான ஆளாக இருக்கிறனால பண்ணி விட்டாங்க. சரி, நானும் வந்து நேரே கூட்டிகிட்டு போனேன். இதுதான் நடந்துச்சு. போன மாதம் 24ஆம் தேதி 23ஆம் தேதி இங்கேருந்து கிளம்புனோம். அங்கே வெள்ளிக்கிழமை 24ஆம் தேதி கோழிக்கோட்டுக்கு போனோம். அங்கே மழை பெய்துட்டே இருந்துச்சு. நாங்கள் வரக்கூடிய அன்னைக்கு மழை தான் பெய்துச்சு. அங்கேருந்து 15 நாள் ட்ரீட்மெண்ட், 14 நாள் ட்ரீட்மெண்ட்டு, ஒரு நாள் அவங்களுக்கு எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக பண்ணாங்க. 15 நாள் ட்ரீட்மெண்ட் அங்கே தங்கியிருந்து பார்த்தோம். பார்த்துட்டு இது வரைக்கும் வந்துட்டோம். இப்போ இதில் முக்கியமான டெவலப்மெண்ட்ஸ் என்னென்னா, ஒரு 75% சரியாயிட்டு. அவங்களுக்கு இருந்த அந்த மாத்திரையே 2 நாள் இங்கே ஆங்கில மெடிசனில் கொடுத்த மாத்திரையே 2 நாள் நாங்கள் கொடுக்காம இருந்தாலே அவங்களால முடியாது. அதுக்கு பிறகு வந்து வலியெல்லாம் ரொம்ப பயங்கரமாயிரம். நைட்டு 3 மணிக்கெல்லாம் எழுந்திரிச்சு அழ ஆரம்பிச்சிருவாங்க. இன்னும் நிறைய பிரச்சனைகள் அவங்களுக்கு வந்துடும். ஆனால் அந்த மாத்திரை இது வரைக்கும் நாங்கள் போடல, ஆங்கில மெடிசன் எதுவுமே போடல. அவங்க நிறைய மாத்திரைகள்லாம் கொடுத்தாங்க, அது கஷாயம் கொடுத்தாங்க அங்கே இருக்க நாள் வரைக்கும். அப்புறம் வேறு சில எண்ணெய்கள்லாம் கொடுத்தாங்க. அங்கே ஆயில் மசாஜ், அப்புறம் வந்து அந்த சுடுதண்ணி, அதாவது ஆவியில் வந்து ஒத்தனம் கொடுக்கறது, இது மாதிரியான ட்ரீட்மெண்ட்டு ப்ளஸ் மருந்து எல்லாமே கொடுத்தாங்க. முதல் 2-3 நாள் அது செட் ஆகிறதுக்கு கொஞ்சம் லைட்டாக சின்ன சின்ன பிரச்சனைகள் உபாதைகள்லாம் வந்துச்சு. வயிற்று அந்த வாமிட்லாம் வந்துச்சு. அதுக்கு பிறகு எல்லாம் செட் ஆகிட்டு இப்போ வந்து இன்னும் ஒரு 15 நாள் ரெஸ்ட் எடுத்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல ரிசல்ட் வந்துடும்னு சொல்லியிருக்காங்க. இது வரைக்கும் அந்த இங்கிலீஷ் மெடிசனை நாங்கள் பயன்படுத்தாமல் இருக்கோம். அது பயன்படுத்தாதனால அவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வரல. சின்ன சின்ன தலைவலிகள் அந்த மாதிரி தான் சில நேரங்கள்ல அவங்களுக்கு வந்திருக்கு. இப்போ இந்த கிட்டத்தட்ட 18 நாளைக்கு மேலே ஆயிட்டு இதுக்குள்ளால. நான் எந்த இதனால நான் சொல்லக்கூடியது ஒரே ஒரு இதுதான், என்ன அப்படின்னா, இது மாதிரி தண்டுவடம் பிரச்சனை அங்கே நிறைய பேர் இந்த சரிஞ்சு சரிஞ்சே நடந்து வந்தவங்களெல்லாம் நிறுத்தி விடுறாங்க. இலங்கையிலேருந்து ஒருத்தர் ஒரு கொழும்புல உள்ள ஒரு சிங்களவர் தான், ஒரு ரஞ்சித்னு பேர். அவர் அங்கே தான் ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருக்காரு. அவருக்கு வந்து பக்கவாத நோய், படுக்கையிலேயே இருந்தவர். அவர் இங்கே வந்து அவரை அட்மிட் பண்ணி கிட்டத்தட்ட ஒரு நாங்கள் வரும்போது ஒரு 25 நாள் ஏதோ ட்ரீட்மெண்ட் எடுத்துகிட்டு இருந்தாங்க. இப்போ வந்து நல்லா உட்கார்ந்துருக்கார், நிற்கிறாரு, நல்லா நடக்க முடியலை, லேசாக ஸ்டெப் எடுத்து வைக்கிறாரு. அந்த அளவுக்கு அவர் முன்னேறி இருக்காரு. இதை மாதிரி நிறைய பேருக்கு நல்லா இதை நம்மளே நேரில் பார்க்க முடிஞ்சுது. அப்போ நான் எனக்கு என்ன சொல்ல வரேன் அப்படின்னா, ஆயுர்வேதிக்கு வந்து அற்புதமான நம்ம பாரம்பரிய மருத்துவம், அதை முறையாக பண்ணக்கூடிய அவங்க கிட்ட இந்த மாதிரியான பிரச்சனைக்கு ஒருக்கா நீங்கள் ஏதாவது இருந்தால் முயற்சி பண்ணுங்க. அவங்க பல்வேறு இதெல்லாம் பண்ணுறாங்க. இந்த மாதிரி உங்கள் இதில் நீங்கள் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நிச்சயமாக அது கொஞ்சம் தீர்வு கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா நாங்கள் அவங்களுக்கு 50 வயசுக்கு மேலே ஆயிட்டு இந்த இதில் வேறு ஆல்டர்னேட்டிவ் மருந்து போகலைன்னா இங்கிலீஷ் மெடிசன்லாம் மாத்திரை இவங்க என்ன சொன்னாங்கன்னா ஆப்ரேஷன் பண்ணணுங்கிறத இப்போ சொன்னாங்க. சரி, ஆப்ரேஷன் பண்ணால் சரியாயிருமா? சரியாகாது. திரும்ப லைஃப் லாங்காக நீங்கள் மருத்துவம் பார்த்துக்கிட்டே தான் இருக்கணும், மாத்திரை சாப்பிட்டுட்டே தான் இருக்கணும். நம்ம எவ்வளோ மேக்ஸிமம் அந்த மாத்திரையை குறைக்க முடியுமோ அதுக்கு முயற்சி பண்ணுவோம். இதுதான் இங்கிலீஷ் மெடிசனில் சொன்னது. ஆனால் அங்கே வந்து அது எதுவுமே இல்லாத அளவுக்கே நமக்கு இந்த அளவுக்கு ஒரு 75-80% அவங்க குணப்படுத்தியிருக்காங்க அப்படிங்கிறத நம்மளால் இப்போதைக்கு உணர முடியுது. அதனால் உங்களுக்கு யாராவது இந்த ஆஸ்பத்திரிக்கு போகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்பர் தாரேன், நீங்கள் வேணால் அதுக்கு ட்ரை பண்ணுங்க. அதாவது SDK அது அப்படிங்கிறத அந்த ஆஸ்பத்திரியுடைய பேர், அதாவது சஃபி தாவா கானா அப்படிங்கிறத SDK அப்படின்னு சொல்லி அந்த ஆஸ்பத்திரி ஹெல்த் கேர்னு வச்சுருக்காங்க. நம்பரை சொல்கிறேன், நோட் பண்ணிவிடுங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் என்கொயரி பண்ணி பாருங்கள். அது உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் பயன்படுத்திக்கலாம், அவ்வளோதான், கட்டாயம் கிடையாது. இல்லை இது மாதிரி நீங்கள் வேறு ஏதாவது ஒரு உங்களுக்கு தெரிஞ்சவங்க மூலமாக வேறு ஏதாவது இங்கே ஆயுர்வேதிக்கு நல்ல ஒரு பாரம்பரியமாக ஒரு 40-50 வருஷமாக பண்ணிட்டு இருக்காங்க, நல்ல ரிசல்ட் கிடைக்குது அங்கே ட்ரீட்மெண்ட் எடுக்கவங்கன்னு நம்பிக்கிறதுனா அதை கூட நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இங்கிலீஷ் மெடிசனில் உள்ள பாதிப்புலேருந்து கொஞ்சம் விலக்கிறதுக்கு இது மாதிரியான ட்ரீட்மெண்ட்டு நல்லா பயனுள்ளதாக இருக்குது. ஆஃபீஸ் நம்பர் நான் சொல்கிறேன், என்கொயரி நம்பர் 9605730952. இன்னொரு நம்பர் 9072330952. இந்த ரெண்டுமே வந்து ஆஃபீஸ் நம்பர். போகிறதுக்கு முன்னாடி டாக்டர் அப்பாயின்மெண்ட்டும் ஃபிக்ஸ் பண்ணணும். சாகிர் அலியே புக் பண்ணுங்க. அவர் தான் அங்கே இருக்கிற ஹெட்டாக இருக்கார். அவர் தான் நல்ல சிறப்பாக பார்க்குறாரு. இன்னும் டாக்டர் இருக்காங்க, ஜோசப் எல்லாம் இருக்காரு, இன்னும் நிறைய பேர் இருக்காங்க, அவங்களும் பார்க்குறாங்க, நல்லா தான் பார்க்குறாங்க. இருந்தாலும் இது எனக்கு நல்லா திருப்தியாக இருந்துச்சு. இன்னும் இது வந்து அங்கே நம்ம ரூமை புக் பண்ணிட்டு போனால் தான் அங்கே ரூம் கிடைக்குது. 300 ரூபாயிலிருந்து 2500 ரூபா வரைக்கும் ரூம் இருக்குது. காட்டேஜ் எல்லாம் கொடுத்து வச்சுருக்காங்க வசதியை பொறுத்து. ஆனால் இல்லை எந்த ரூம் வேணாலும் முதல் புக் பண்ணிட்டு போனால் தான் அங்கே கிடைக்குது. இல்லை நாங்கள் எங்களுக்கு இவங்க புக் பண்ணி தந்தனால ஈஸியாக இருந்துச்சு. அந்த ரூம் புக் பண்ணுறக்கூடிய நம்பர் வந்து 9048330952. இந்த நம்பருக்கு நீங்கள் புக் பண்ணலாம். முதல் ரிசப்ஷனுக்கு நீங்கள் அடித்து முதல் 2 நம்பர் சொன்னேன்னா அதுக்கு நீங்கள் கால் பண்ணாலே உங்களுக்கு வந்து தேவையான உதவிகளை பண்ணுவாங்க. ஆன்லைனில் கூட நீங்கள் வந்து SDK Health care health complex SDK health காம்ப்ளெக்ஸ்னு கூகுளில் தட்டினீங்கனால இந்த வெப்சைட் வருது, அதில் கூட பார்க்கலாம். பல்வேறு வகையான இதெல்லாம் பண்ணுறாங்க ஆயுர்வேதிக்கில். தேவைப்பட்டால் பயன்படுத்திடுங்க, நிச்சயமாக உங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். இதுதான் காரணம், வேறு எந்த காரணமும் கிடையாது. இதனால நாங்கள் அங்கே போய் ஒரு 10 18 நாள் 15 நாள் நாங்கள் அங்கே இருக்க வேண்டிய நிர்பந்தம் வந்தனால நம்ம நாரதர் மீடியா நேயர்கள்லேருந்து கொஞ்சம் விலகி இருக்க மாதிரி ஆகிப்போச்சுது. இப்போ நம்ம தொடர்போம்.
ஜி, என்னைக்குமே இறைவனோட ஆசீர்வாதமும் நாரதர் மீடியா உணர்வாளர்களோட ஆசீர்வாதமும் பிரார்த்தனைகளும் நம்மளோட இருக்கும்னு நான் நம்புறேன். ஜி, நம்மகிட்ட ரொம்ப நாள் கேப் விட்டோம், பல கேள்விகள்லாம் நம்ம வந்து கேட்கலான் இருந்தேன், அதுக்கப்புறம் கடந்து வந்துட்டோம். இப்போ வந்து நான் உங்ககிட்ட கேட்கணும்னு நினைக்கிற முதல் கேள்வி பார்த்தீங்கன்னா, தமிழக பாஜக தலைவர் அண்ணாமலை அவர்களுக்கு மத்திய அமைச்சராக போகிறார் அப்படின்னு சொல்லி பல செய்திகள்லாம் வெளிவந்தது. அதற்கப்புறம் என்ன சொன்னாங்கன்னா, அவருக்கு வந்து இணையமைச்சர் கொடுக்கப்பட்டதாகவும் அவர் வந்து மேலும் வந்து தமிழக பாஜக தலைவராக தொடர வேண்டும் என்பதாகவும் பாஜக மேலிடம் சொன்னதாகவும், அவர் வந்து மறுத்து இல்லை நான் வந்து தமிழக பாஜக தலைவராக மட்டும் இருக்கேன், எனக்கு இணையமைச்சர் வேண்டான்னு அவர் வந்து சொன்னதாகவும் செய்திகள்லாம் வெளிவருகிறது. நடந்தது என்ன? Annamalaiக்கு மத்திய இணையமைச்சர் பதவி கொடுக்கப்பட்டதா? இவர் அதை மறுத்துட்டாரா இல்ல கொடுக்கலையா? என்ன ஜி நடந்தது?
அதாவது இதில் சில தகவல்கள் நான் சொல்லணும். ஒரு முதல் தகவல் வந்து என்ன அப்படின்னா, பாஜகவினுடைய சட்டத்திட்டங்களின்படி, பாஜகங்கிறது ஒரு அரசியல் கட்சி, அரசியல் கட்சிக்குன்னு சில சட்டத்திட்டங்களை இவங்க உருவாக்கி வச்சிருக்காங்க. அதில் பாஜகவுக்குன்னு இருக்கக்கூடிய சட்டத்திட்டத்தின்படி ஒருவருக்கு 2 பதவி கிடையாதுங்கிறது முதல் ஒரு பாயிண்ட். அதில் ஒருவருக்கு 2 பதவிங்கிறது அவங்க சொல்லியிருக்கிறது எப்படின்னா, இப்போ எம்பி, எம்எல்ஏ இந்த மாதிரி கவுன்சிலரோ இல்லை வேற ஏதாவது இப்போ இந்த மாதிரிப்பட்ட ஒரு மக்கள் பிரதிநிதியாக இருக்காங்கன்னா அவங்க கட்சியில என்ன பதவியில வேணாலும் இருக்கலாம். தேசிய தலைவர் வரைக்கும் கட்சியில பதவியில இருக்கலாம். அதுவே ஒரு மாநில அமைச்சர் இல்லை மாநில முதலமைச்சர் இல்லை மத்திய அமைச்சர் இது மாதிரியான ஒரு பதவியில இருந்தாங்க அப்படின்னா அவங்க கட்சியில பொறுப்புல இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒருவருக்கு 2 பதவி இருக்கக்கூடாதுங்கிற அடிப்படையில இந்த மாதிரி ஒரு சட்டத்தை வச்சிருக்காங்க. ஆனா அதுல சில விதிவிலக்கு கொடுத்துருக்காங்க, கட்சியினுடைய நலன் கருதி கொடுத்துருக்காங்க. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா 2014 வந்து பாஜகவினுடைய தேசிய தலைவராக இருந்தது வந்து உள்துறை அமைச்சர் அமித்ஷா தான் இருந்தார். அவர் அமைச்சர் ஆகலை, கட்சியினுடைய தேசிய தலைவராக இருந்தார். கட்சியை ஜெயிக்க வச்சார். அந்த சமயத்துல தான் கட்சி ஆட்சியை பிடிச்சது. மத்தியில ஆட்சியை பிடிச்சி அவர் உட்கார்ந்த பிறகு இப்ப இவருக்கு வந்து மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தாச்சு. அமித்ஷா அவர்களுக்கு வந்து மத்திய உள்துறை பதவி வந்து கொடுத்தாச்சு. இப்போ அவர் கட்சியினுடைய தலைவர் பதவியை ராஜினாமா பண்ணணும். ஆனா அதுக்கு விதிவிலக்கு கொடுத்து அவர் ஒரு 6-7 மாசம் அவர் வந்து அந்த பதவியிலேயே நீடிக்க வச்சாங்க. உள்துறை அமைச்சராகவும் இருந்தார், பாஜகவினுடைய தேசிய தலைவராகவும் 6 மாசமோ 8 மாசமோ இருந்தார். அதில் தொடர்ந்து இருக்கிறதுக்கு அவருக்கு வந்து அந்த விதிவிலக்கு கொடுத்தாங்க. இதே மாதிரி தெலுங்கானா மாநிலத்தில் வந்து மாநில பாஜக தலைவராக இருக்கக்கூடியவர் தான் மத்திய அமைச்சராகவும் கடந்த 5 வருஷத்துல அவர் பதவி வகித்தார். அப்படின்னா அது வந்து விதிவிலக்கா கொடுத்தாங்க அவருக்கு. அந்த ஒரு மத்திய அமைச்சராகவும் இருக்கும்போது மாநிலத்துல கட்சியை வளர்க்கறதுக்கு அது பயனுள்ளதா இருக்காது அப்படின்னு. இதே மாதிரி குஜராத்தில் இருக்கக்கூடிய ஒரு கேபினெட் மினிஸ்டர்ல அவர் மினிஸ்டரா இருந்தார் இதுக்கு முன்னாடி. அவர் தான் வந்து அங்க மாநில தலைவரும் கூட. இது உதாரணங்களுக்கு நான் சொன்னேன், விதிவிலக்கு இப்படி இருக்கு. இருந்தாலும் தமிழகத்துல வந்து திரு அண்ணாமலை IPS வந்து அந்த கட்சியினுடைய சட்டத்திட்டத்தின்படி அவர் மத்திய அமைச்சராகி போயிட்டார் அப்படின்னா, அதாவது ஒரு வேடிக்கையான விஷயம் என்னன்னா, அவருக்கு அண்ணாமலை IPS அவர்களுக்கு மத்திய அமைச்சர் கொடுக்க கூடாதுன்னு சொல்லி இங்க இருக்க தொண்டரெல்லாம் வேண்டுறாங்க கடவுள்கிட்ட. ஆமா, மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தா டெல்லிக்கு தூக்கிட்டு போயிருவாங்க, இங்க தமிழகத்தை அம்போன்னு விட்டுட்டு போயிருவாரு அவரு, தமிழகத்தை அப்படியே விட்டுருவாங்க, வேற ஏதோ ஒருத்தங்க வந்து மாநில தலைவரா இருந்து இந்த கட்சியை பழையபடி நாசம் பண்ணி விடுவாங்க. அதனால அண்ணாமலை இருந்தாதான் 2026 தமிழகத்துல ஆட்சி மாற்றத்தை, அரசியல் மாற்றத்தை உருவாக்க முடியும், அதுக்கு அண்ணாமலையுடைய இது தேவை அப்படி சொல்லி தொண்டர்கள், ஆதரவாளர்கள், பாஜக அனுதாபிகள், தேசியவாதிகள் எல்லாம் வந்து அவருக்கு மாநில அந்த அதாவது அமைச்சர் பதவி வேண்டாம்னு வேண்டுறாங்க. ஆனா இந்த திமுக, காங்கிரஸ், விடுதலை சிறுத்தைகள், இந்த கூட்டணி பரிவாரங்கள் எல்லாம் Annamalaiக்கு எப்படியாவது ஒரு மத்திய அமைச்சர் பதவியை கொடுத்து அவரை டெல்லி தூக்கிட்டு போயிருக்கப்பா, முடியல எங்களால, அவரை எப்படியாவது கொண்டு போயிருங்க, சும்மா கிடந்த கட்சியை நோட்டாவுக்கு கீழே நோட்டிக்கிட்டு கிடந்த கட்சியை ஒரு 11.24% ஓட்டை உருவாக்கி விட்டு விட்டாரு. இது திமுகவுக்கு ஒரு 6% 7% ஓட்டை கம்மி பண்ணி கொண்டு போயிட்டு எல்லா கட்சிக்குமே ஓட்டை அது பங்கம் பண்ணி வச்சிருக்கு. அதனால அவரை எப்படியாவது நீங்க கொண்டு போயிருங்கன்னு அவங்க அமைச்சரா கிடைச்சிட்டு எப்படியாவது கிடைச்சிருன்னு சொல்லி அவங்க வேண்டுதல் வச்சாங்க. இப்படி ஒரு தலைவரை பார்க்கவே முடியாது. அவர்தான் அண்ணாமலை IPS. அவருக்கு வந்து நீங்க சொன்ன மாதிரி மத்திய அமைச்சர் பதவி கொடுக்கலாம். எப்படி விதிவிலக்காக மாநில தலைவராகவும் இருந்து மத்திய அமைச்சராகவும் இருந்து அவர் செயல்படட்டும் அப்படி சொல்லி அதுல 2 துறையை வேற அவங்க சூஸ் பண்ணியிருக்காங்க. ஒன்று வந்து உள்துறை அமைச்சர், இப்ப அமித்ஷா இருக்கார்ல, அவருக்கு இணை அமைச்சராக அவரு கூடவே இருக்க மாதிரி ஒரு பதவியை வந்து முடிவு பண்ணதாக நான் கேள்விப்பட்டேன். இன்னொன்று ஜவுளித்துறை அமைச்சராக கொடுக்கலாம். கொடுத்தா அந்த கொங்கு மண்டலத்துல ஜவுளி தொழில் இருக்கனால அதுக்கு இவருடைய நேரடியாகவே அங்கே இவருக்கு அனுபவமும் இருக்கனால அந்த துறைக்கு வந்து பயனுள்ளதா இருக்கும் அப்படின்னு சொல்லி அந்த துறையும் இவரை வந்து கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பரிசீலனை பண்ணியிருக்காங்க. ஆனா அண்ணாமலை IPS வந்து இதுல உண்மையான விஷயம், அவர் வந்து அதை ஏத்துக்கல. எனக்கு வந்து ஏற்கனவே பல பேட்டிகள்லையும் அவர் சொல்லியிருப்பார், எனக்கு வந்து 2026 தான் என்னுடைய இலக்கு, 2026 சட்டமன்ற தேர்தலில் பாஜகவை அரியணையில ஏத்தணும், அது மந்திரி சபை, கூட்டணி மந்திரி சபையா இருந்தாலும் ஆட்சி மாற்றத்தை கொண்டு, அரசியல் மாற்றத்தை கொண்டு வரணும், ஆட்சியை பிடிக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய அஜெண்டா, அதை நோக்கி தான் நான் பண்றேன்னு சொல்லி சமீபத்தில் கூட பேட்டியில சொல்லியிருப்பாரு. அதனால 2 வேலையை எடுத்து செய்யறதுல அவருக்கு ஒன்றும் அதாவது அவரால் முடியாத ஒரு இது இல்லை. ஆனாலும் அமைச்சர் பதவி, அமைச்சர் அந்த துறையையும் நல்லா டெவலப் பண்ணணும்னு பண்ணுவாரு, திறம்பட பெர்ஃபார்ம் பண்ணணும்னு நினைப்பாரு, கட்சியை இங்க வளர்க்கணும்னு நினைப்பாரு. அப்ப ரெண்டு வேலையை ஒரே கையில வச்சிருக்கும் போது எப்படி இருந்தாலும் பாதி நேரத்தை அங்க ஒதுக்க வேண்டியது இருக்கும். அந்த நேரத்தை ஒதுக்காம முழு நேரமும் தமிழகத்துக்கே கொடுத்து இன்னும் மறுபடியும் ஒரு பாத யாத்திரை இதெல்லாம் போய் இப்பவுமே அவர் வேலையை ஆரம்பிச்சிட்டார். 2026 சட்டமன்ற தேர்தலுக்கான பணியை திரு அண்ணாமலை IPS வந்து இப்பவுமே தொடங்கிட்டார். தொடங்கி அவர் வந்து அவரை பத்தி யார் என்ன பேசினாலும் அதை பத்தி எல்லாம் அவர் கவலைப்படல. அவருக்கு வேலையை அவர் தொடங்கி இனிமே பாருங்க, சீக்கிரம் பாருங்க, அடுத்து ஒரு நடைப்பயணம் போறதுக்கு வாய்ப்பு இருக்கு, சீக்கிரம் தொடங்க போறாரு. அதே மாதிரி அது எவ்வளவு நாளையில போறாருன்னு தெரியாது, ஆனா அதுக்கு உள்ள ஆயத்த பணிகள் எல்லாம் தொடங்கிட்டாங்க, வேலையெல்லாம் நடந்துட்டு இருக்கு. அதே மாதிரி இன்னும் என்னென்ன அதிரடி நடவடிக்கை கட்சிக்கு உள்ளாலெல்லாம் எடுக்கணும், இன்னும் சீர்திருத்தங்கள் என்னென்னலாம் பண்ணணும், அந்த மாதிரியான வேலையும் ஒரு பக்கம் போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல வந்து கட்சியை இன்னமும் கொஞ்சம் மக்கள்கிட்ட சேர்க்கறது என்னெல்லாம் பண்ணணுங்கிற வேலையும் செய்யறாரு. அதெல்லாம் கண்டிப்பா அவருடைய இலக்கை அவர் அடைஞ்சே தீர்வார். ஏன்னா அவருடைய ஜாதகமே அப்படித்தானே, அவர் எந்த குறி வச்சாலும் அதை தப்புனது இல்லை. அதனால இந்த தமிழகத்துல ஆட்சி அந்த அரசியல் மாற்றம், அதாவது அந்த களவாணி திமுக கூட்டணி ஆட்சியே வந்து கண்டிப்பாக வீட்டுக்கு அனுப்புறதுல திரு அண்ணாமலை IPS உறுதியா இருக்காரு. கண்டிப்பா சாட்டை எடுத்து சுழத்த போறார். கட்சிக்கு உள்ளால பல்வேறு நபர்கள் இந்த கட்சிக்கு விசுவாசம் இல்லாம இந்த திமுக கொத்தடி வேலை பார்க்கக்கூடிய நிறைய பேர் உள்ளால இருக்காங்கல்ல, அவங்களெல்லாம் வந்து சீக்கிரம் இங்கிருந்து காலி பண்ணுவார்னு எதிர்பார்க்கலாம். கீழ்மட்டத்திலையும் வந்து இந்த கடந்த தேர்தலில், பாராளுமன்ற தேர்தலில் முழு ஈடுபாடோட வேலை பார்க்காதவங்களெல்லாம் மாற்றுறதுக்கு உள்ள நடவடிக்கைகளையும் அவர் கையில எடுத்துட்டாரு. அதனால பெரிய மாற்றம் கட்சிக்குள்ளாலையும் பெரிய மாற்றம் இருக்குங்கிறத நம்ம வந்து எதிர்பார்க்கலாம்.
உங்களுடைய பொன்னான நேரத்தை ஒதுக்கி பல உண்மை தகவல்களை நாரதர் மீடியாவுடன் பகிர்ந்து கொண்டதற்கு மிக்க நன்றி அஜி.
மிக்க நன்றி. நன்றி, வணக்கம்.